முப்பத்தி ஏழு சென்ட் இடத்தை தன்னுடைய சொந்த பணத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் விலை கொடுத்து வாங்கி அங்கே வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நினைவு சின்னம் சுதிப்பி என்பார்கள். அந்த நினைவு சின்னத்தை எழுப்பி அதன் மேல் கட்டபொம்மனுடைய சிலையை நிறுவி அன்றைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களை அழைத்து திறப்பு விழாவை நடத்தினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஆண்டுதோறும் அந்த இடத்திலே நடிகர் திலகத்தினுடைய செலவில் கட்டபொம்மனுக்கு விழா நடத்தப்பட்டு கட்டபொம்மனுக்கு அரசு மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த இடத்தை தமிழக அரசிற்கு தானமாக அளித்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிம்மக்குரலோன். அதன் பிறகு.